The Assembly will hear an address by His Excellency Anura Kumara Dissanayake, Head of State and President of the Democratic Socialist Republic of Sri Lanka.
ஐக்கிய நாடுகளின் 80வது பொதுச்சபை கூட்டத் தொடரில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உரையாற்றும் போது மூன்று முக்கிய விடயங்களை வலியுறுத்தினார். ஊழலுக்கு எதிராக போராடுதல், போதைப் பொருளுக்கு எதிராக போராடுதல் மற்றும் யுத்தம் ஆகிய விடயங்கள் தொடர்பில் ஜனாதிபதி தனது உரையில் பல விடயங்களை சுட்டிக்காட்டினார்.
සභාපතිතුමනි, දූෂණය සමාජයේ පුළුල් පරාසයක විනාශයට සහ ඛේදවාචකයට හේතු වන දොහොයි වසංගතයක්
கௌரவ தவிசாளரே, சமூகத்தை அழிவுக்கு இட்டுச் செல்லும் பிரதானமானவற்றில் ஊழல் முன்னிலை வகிக்கின்றது என நினைக்கின்றேன். ஊழல் அபிவிருத்திக்கான தடையாகும். ஜனநாயகத்திற்கும் உலகின் நலனுக்கும் அது பாரிய அச்சுறுத்தலாகும். அதேபோன்று ஊழலே வறுமைக்கு வித்திடும் பிரதான காரணமாகும் என்பதே எமது நிலைப்பாடு. ஊழலுக்கு எதிரான போராட்டம் மிகவும் ஆபத்தானது. எனினும் ஊழலை எதிர்த்து போராடாமல் இருப்பது அதனை விடவும் ஆபத்தானது என்பதை உங்களின் கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை ஆரம்பிப்பது மிகவும் கடினமான விடயம். எனினும் அந்த நடவடிக்கை கட்டாயமாக எடுக்கப்பட வேண்டும். எமது முதல் முயற்சி தோல்வியடையலாம். எனினும் அந்த முயற்சிக்கு பின்னால் 1000 முயற்சிகள் பின்தொடரும் என்பதே எமது அசைக்க முடியாத நம்பிக்கையாகும். 22 மில்லியனுக்கும் அதிகமான மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் புகழ்பூத்த சிறியதொரு தீவையே நான் பிரதிநிதித்துவப்படுத்துகின்றேன். எனினும் நாட்டினதும் உலகிலுள்ள எதிர்கால சந்ததியினரின் நலனுக்காகவும் இளைஞர்களாக நாம் ஊழலுக்கு எதிரான போராட்டத்தை ஆரம்பித்துள்ளோம். ஊழலுக்கு எதிரான போராட்டம் அனைத்து நாடுகளின் கலாசாரத்தின் ஒரு அங்கமாக இருக்க வேண்டும் என நான் யோசனை முன்வைக்கின்றேன்.
සටන අපි ආරම්භ කොට තිබෙනවා. දූෂණයට එරෙහි සටන සෑම රටකම සංස්කෘතියේ කොටසක් විය යුතුයි කියා මා යෝජනා කරනවා.
போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிப்பதற்காக உலகளாவிய ரீதியில் வேலை திட்டங்களை செயற்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் ஜனாதிபதி உலகத் தலைவர்களுக்கு வலியுறுத்தினார்.
එක්සත් ජාතීන්ගේ මත්ද්‍රව්‍ය අපරාධ
ஐக்கிய நாடுகளின் போதைப்பொருள் ஒழிப்பு அலுவலகத்தின் 2025ஆம் ஆண்டுக்கான போதைப்பொருள் ஒழிப்பு அறிக்கையும் அதனை உறுதிப்படுத்தியுள்ளது. நாளுக்கு நாள் அதிகரிக்கும் போதைப் பொருளும் அதற்கு இணையாக உற்பத்திகளும் உலக சந்தையை ஆக்கிரமித்துள்ளன. போதைப்பொருள் விற்பனையூடாக எழுச்சி பெற்றுள்ள பாதாள உலக குழுவினர் உலகின் நெருக்கடிக்கான அடித்தளத்தை இட்டுள்ளனர். இந்த பேரழிவு உலகத்தின் சுகாதாரத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் உலக அரசியலுக்கும் உலக நலனுக்கும் மிகப்பெரிய அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளன. இந்த பேரழிவை தடுப்பதற்கான வேலை திட்டங்களை இலங்கையர்களான நாம் ஆரம்பித்துள்ளோம். பேரழிவை தடுப்பதற்காகவும் உலகின் நிகழ்ச்சி நிரலை உறுதிப்படுத்துவதற்கும் அமைதியை நிலைநாட்டுவதற்கும் உங்கள் அனைவருக்கும் மிகவும் பணிவுடன் அழைப்பு விடுக்கின்றேன்.
මා ඔබට ගෞරවයෙන් ආරාධනා කරනවා.
பலஸ்தீன், இஸ்ரேல் ஆகிய இருதரப்பினரின் நியாயமான பாதுகாப்பு மற்றும் மனிதாபிமான விடயங்களை அடையாளம் காண வேண்டும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார்.
ඔබ කුමන රාජ්‍ය නියෝජනය
நீங்கள் எந்த நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தினாலும் அனைவரும் யுத்தத்தை நிராகரிப்பதற்கு என்னுடன் இணங்குவீர்கள் என நம்புகிறேன். 3 தசாப்தங்களுக்கும் அதிக காலம் யுத்தத்தின் கொடூரத்தை அனுபவித்த நாடு என்ற வகையில் அது அழிவுக்கு வித்திடும் என்பதை நாம் அறிவோம்.
ප්‍රජාව මේ සෑම නියෝජිතයෙක්ම
மில்லியன் கணக்கான மக்களின் துன்பத்தை முடிவுக்கு கொண்டு வருவதில் தோல்வியடைந்த பார்வையாளராக சர்வதேச சமூகம் மாறியுள்ளது.
පාලකයෙකුගේ වන බව දශක තුනකට වඩා වැඩි කාලයක් කටුක අත්දැකීම් ලැබුණු රටක් ලෙස විනාශකාරී භව ගැන අප ඉතා හොඳින් දන්නවා.
பிள்ளைகள் மற்றும் அப்பாவி மக்களின் உயிர்கள் அங்கும் இங்கும் அடித்து தள்ளப்படும் கால்பந்தாக மாறியுள்ளது. சந்தர்ப்பவாத அரசியலும் இதற்கு பிரதானமான காரணமாகும்.
බොහෝ විට ජාත්‍යන්තර ප්‍රජාව මිලියන ගණනක වේදනා අවසන් කිරීමට අපොහොසත් වූ නරඹන්නෙකු බවට පත් වී තිබෙනවා.
தமது அதிகாரத்தை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக வேறு ஒருவரின் உயிரை எடுப்பதோ அல்லது வேறொருவருக்கு அழுத்தம் விடுப்பதற்கோ எவருக்கும் உரிமை இல்லை.
දරුවන්ගේ සායාසක සීමිත වැසියන්ගේ ජීවිත එහාට මෙහාට පහර වදින පන්දුව බවට පත් තිබෙනවා.
மக்களின் உயிர்களை பாதுகாக்கும் செயற்பாட்டையே அரசியல்வாதிகள் செய்ய வேண்டும்.
අවස්ථාවාදී බල දේශපාලන ඛේදවාචක තමන්ගේ බලය වැඩි කර ගැනීමට තවත් කිසිවෙකුට ජීවිතවලට බලපෑම් කිරීම සහ කිසිවෙකුට අයිතියක් නැහැ.
அதற்கு புறம்பாக உயிர்களை எடுக்கும் செயற்பாடுகளை செய்யக்கூடாது. காசா பிராந்தியத்தில் தொடர்ச்சியாக நடத்தப்படும் மனித கொலைகள் எமது மிகப்பெரிய கவலைக்கு வித்திட்டுள்ளது.
පාලකයන් කළ යුත්තේ ජීවිත ආරක්ෂා කිරීම
ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் ஏனைய தரப்பினரின் ஒருமித்த இணக்கப்பாட்டுடன் இரண்டு தரப்பினரும் உடனடியாக அமைதி பேச்சுவார்த்தைகளை முன்னெடுப்பதும் தங்கு தடையின்றி மனிதாபிமான உதவிகளை வழங்குவதற்கும் அனைத்து தரப்பினரின் பணைய கைதுகளை விடுவிப்பதும் முக்கியமானது என வலியுறுத்துகின்றோம்.
ගාසා තීරයේ අඛණ්ඩව සිදුවන මිනිස් හිංසනය අපගේ දැඩි එක්සත් ජාතික සංවිධානය සහ අනිකුත් සියලු පාර්ශ්වයන් එකඟතාවය මත දෙපාර්ශ්වය කඩිනමින් සටන් විරාමයකට යොමු බාධාවකින් තොරව සියලු මානව සහාය යොමු සියලු පාර්ශ්වයන්ගේ තානත්මක නිදහස් කිරීම ඉහළ බව මේ බිහිසුණු ඝාතන අවසන් කිරීම උදෙසා අප දැඩිව බලපෑම් පලස්තීන ජනතාවට රාජ්‍ය ජනතාවට නොහැකි අයිතිය අපි පිළිගන්නවා.
இந்த பேரழிவை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக எமது கடுமையான வலியுறுத்தலை செய்ய வேண்டியுள்ளது. பலஸ்தீன பிரஜைகளுக்கு ராஜ்யம் ஒன்றை அமைத்துக் கொள்ளும் உரிமையை நாம் முழுமையாக ஏற்றுக்கொள்கின்றோம். அதேபோன்று இஸ்ரேல் மற்றும் பலஸ்தீன மக்களின் பாதுகாப்பு மற்றும் மனித பிரச்சனைகளை அடையாளம் காண வேண்டும்.
ඒ වගේම ඊශ්‍රායල සහ පලස්තීන ජනතාව යන දෙපිරිසේම නීත්‍යානුකූල ආරක්ෂක සහ මානව ගැටලු හඳුනාගත යුතුය.
அர்த்தமற்ற யுத்தத்தினால் மில்லியன் கணக்கான மக்கள் துன்பப்படும் போது வெறும் பார்வையாளர்களாக சர்வதேச சமூகம் மாறுகின்ற நிலையை மாற்ற வேண்டிய தீர்மானமிக்க தருணத்தில் நாம் இருக்கின்றோம்.
නිරර්ථක යුද්ධයක් හේතුවෙන් මිලියන ගණනක් ලෝකවාසීන්ගේ දුක් වේදනා සුළු නරඹන්නෙකු බවට පත් වූ සමය අවසන් කළ යුතු තීරණාත්මක මොහොතකට අප එළඹ තිබෙනවා.
இதேவேளை ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் கலந்து கொள்வதற்காக அமெரிக்காவுக்கு விஜயம் மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீஃபை நேற்று சந்தித்தார். இலங்கை பாகிஸ்தான் நீண்டகால நட்புறவை மேலும் வலுப்படுத்தி இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து இரு நாட்டு தலைவர்களும் இருதரப்பு கலந்துரையாடல்களில் ஈடுபட்டனர். இதனையடுத்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஆஸ்திரேலிய பிரதமர் ஆண்டனி அல்பனீசுக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்றன. இலங்கை மற்றும் ஆஸ்திரேலியாவுக்கு இடையில் நிலவும் பொருளாதார மற்றும் வர்த்தக ஒத்துழைப்பை மேலும் விரிவுபடுத்தி இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை வலுப்படுத்துவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டது. போர்த்துகல் ஜனாதிபதி மார்செலோ ரெபேலோ டி சூசா மற்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு இடையிலும் நேற்று சந்திப்பொன்று நடைபெற்றது. இலங்கைக்கும் போர்த்துகலுக்கும் இடையிலான வர்த்தக மற்றும் சுற்றுலா உறவுகளை மேம்படுத்துவது தொடர்பில் இங்கு கலந்துரையாடப்பட்டது.
இதேவேளை ஐக்கிய நாடுகளின் பொதுச்சபை கூட்டத்தொடரில் ஊழல் ஒழிப்பு தொடர்பில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்த கருத்தை தாம் வரவேற்பதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நியூயார்க் நகரத்துக்கு சென்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச்சபையிலே அவருடைய ஜனாதிபதியினுடைய உரையை ஆற்றியிருக்கின்றார். அதிலே குறிப்பாக உலகளாவிய ரீதியாக இந்த ஊழலை ஒழிக்க வேண்டும், ஒரு நேர்மையான நிர்வாகத்தை நடத்த வேண்டும் என்ற கருத்தை சர்வதேச மட்டத்தில் வந்து வலியுறுத்தியிருக்கின்றார். இந்த ஊழல் ஒழிப்புன்றது அபிவிருத்தி அடைஞ்சு கொண்டு வருகின்ற நாடுகளுக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு விடயமாகவும், அந்த ஊழல் என்றது வந்து ஒரு புற்றுநோய் மாதிரியான ஒரு விடயமாகவும், அதை ஒழிக்கின்ற பொழுது வந்து ஆபத்து கூட அந்த ஊழலை ஒழிக்காமல் விடுறது வந்து அதுக்கும் விட கூட ஆபத்து என்ற கருத்தையும் தெரிவிச்சிருக்கிறார். அந்த கருத்து வந்து வரவேற்கத்தக்க கருத்து.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வறுமையையும் போதைப் பொருளையும் ஒழிக்கும் என பாராளுமன்ற உறுப்பினர் முகமது ஃபைசல் சபையில் இன்று தெரிவித்தார்.
இந்த முன்னைய அரசாங்கங்கள் கல்பிட்டி பிரதேசங்களில் அதாவது சுற்றுலாத்துறையை மேம்படுத்தியார்களோ இல்லையோ, அங்கு போதை வஸ்துக்களை அதிகமாக மேம்படுத்தினார்கள். எமது ஜனாதிபதி அவர்கள் யுஎன்னில் கதையில் சேர்த்தது போல இந்த அதாவது போதை வஸ்தை நாங்கள் இல்லாமொழிப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்வோம். அதேபோல் எமது புத்தளம் மாவட்டத்தில் இருக்கின்ற போதை வஸ்து பாவனைகளை, வியாபாரிகளை அனைத்தையும் நாங்கள் இல்லாமொழிப்பதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றோம். வருகிற காலங்களில் எமது இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வறுமையை ஒழிப்பதோடு, போதை வஸ்தை இல்லாமொழிப்பதோடு, சிறந்த ஒரு கல்வியுடைய நல்ல ஒரு சமாதானமான நல்ல ஒரு நாட்டை எங்களால் உருவாக்க முடியும் என்பதை கூறி விடைபெறுகிறேன்.